ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோவில் நம்ம சிறைப்படத்தின் விமர்சனத்தை பார்க்க போகிறோம். ரசிகர்களின் பாராட்டு மழையில் சிறைப்படம். விக்ரம் பிரபு, எல்கே அக்ஷய்குமாருக்கு இந்த படத்தில் ரொம்ப பாராட்டுகள் வந்துள்ளது. விக்ரம் பிரபு கதாநாயகனாகவும் அவருக்கு ஜோடியாக அனந்தாவும் நடித்துள்ளாங்க. அப்புறம் எஸ் எல் லலித்குமார் மகன் எல் கே அக்ஷய்குமார் இந்த படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமாகியிருக்கார். அவருக்கு ஜோடியாக அனிஸ்மா நடித்திருக்கிறார். இதை இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி இயக்கியுள்ளார். தமிழ் சினிமாவில் எத்தனையோ யதார்த்த கதைகள் வந்து தடம் பதித்துள்ளன. அப்படி ஒரு யதார்த்த படைப்பாக முத்திரை பதித்துள்ளது சிறைப்படம். படத்தின் முதல் பாதி என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு கொலை வழக்கில் சிக்கும் எல் கே அக்ஷய்குமார் வேலூர் சிறையில் பல ஆண்டுகளாக விசாரணை கைதியாக இருக்கிறார். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக விக்ரம் பிரபு உள்ளிட்ட காவலர்கள் அரசு பஸ்ஸில் அவரை அழைத்து செல்கிறார்கள். அப்போது போலீஸ் துப்பாக்கியுடன் எல் கே அக்ஷய்குமார் அங்கிருந்து தப்பி விடுகிறார். அவரை தேடி செல்லும் போலீசாருக்கு அவரை பற்றி பல உண்மைகள் தெரிய வர அதிர்கிறார்கள். இதுதான் படத்தின் முதல் பாதி கதை. எல் கே அக்ஷய்குமார் பிடிபட்டாரா? அவரது பின்னணி என்ன? அவரால் விக்ரம் பிரபு சந்திக்கும் பிரச்சனைகள் என்னென்ன என்ற பல்வேறு கேள்வி முடிச்சுகளுடன் விடை சொல்கிறது படத்தின் மீதி பரபரப்பான கதை. படத்தில் யாரெல்லாம் எப் எவ்வாறு நடித்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அனிஸ் அனிஸ்மா அனில்குமாரின் குழந்தைத்தனமான சிரிப்பு, அனந்தா தம்பிராஜாவின் அளவான நடிப்பு, ஹரிசங்கர் நாராயணன், குரு இசக்கி, மூணார் ரமேஷ் உள்ளிட்டோரின் நடிப்பும் படத்தில் வெகு விமர்சையாக அமைந்துள்ளது. ஆக அனைவரின் கூட்டு முயற்சியாக சிறை படம் வெற்றி படமாக மாறியிருக்குங்க. திரையிட்ட இடங்களிலெல்லாம் ரசி ரசிகர்களின் வரவேற்பு மிகுதியாகவே இப்படத்துக்கு. சிறைப்படம் பற்றி ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சிறந்த படம் என செல்லும் இடங்கள் எல்லாம் ரசிகர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். யதார்த்தம் நிறைந்த படைப்பு என பாராட்டி திருக்கிறாங்க. தரமான படங்களுக்கு அங்கீகாரம் அளிக்கும் ரசிகர்கள் எப்போதுமே தவறியது கிடையாது. அது இந்த படத்துக்கும் நடந்துள்ளதுங்க. அரங்கம் நிறைந்த காட்சிகளாய் சிறை படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள்.